Hi friends, welcome to Golden House in Tamil. நாங்கள் வந்து இங்கே பஞ்சாயத்தில் கேரளாவில் வந்து கொடுத்த ஒரு 10 சட்டி இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் இன்றைக்கி ஃபில் பண்ணலான்னு. இது அக்டோபர் 31ஆம் தேதி வாங்கினதுங்க. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. சண்டே எடுத்த பதிவு இது. ஞாயிற்றுக்கிழமை தான் என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் இருப்பாங்க. அன்றைக்கி லீவுங்கிறனால அன்றைக்கே நாங்கள் 2 பேரும் சேர்ந்து இது எல்லாத்தையுமே நிறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வச்சுட்டோம். அதனால் எல்லாமே வந்து காலையிலே கலகலன்னு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாயந்தரம் ஆனாலும் ரொம்ப கொசு வந்துடும். அதனால் ஒரு 2:30 மணிக்கெல்லாம் வந்து தோட்டத்தில் இறங்கியாச்சு. இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணுவோன்னு. அந்த மாதிரி இப்போ மண் கலவை ரெடி பண்ணணும். இந்த மண் சட்டி பார்த்திங்கன்னா 10 சட்டி தான் ஒரு ஆளுக்கு கொடுப்பாங்க. ஏற்கனவே எனக்கிட்ட இருந்த பழைய சட்டியெல்லாம் வந்து நல்லா சுரண்டி கழுகி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன நிறையா சட்டிகளில் பார்த்திங்கன்னா செடிகள் இருக்குது. அவங்க உரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த மண் கலவை ஃபில் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து நம்ம 10 சட்டிக்கும் போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் சட்டி அதிகமாக இருக்கிறனால நமக்கு கிடைச்ச மண்ணோட இதையும் சேர்த்து கொஞ்சம் வளங்கள் இன்னும் கொஞ்சம் உரங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே சேர்த்து அந்த மாதிரி மண் கலவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் உரங்கள்லாம் இருந்துச்சு. கடலை புண்ணாக்கு, மண் புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு அதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் கடலை புண்ணாக்கு இதோட சேர்க்கலை, வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்துட்டோம். இந்த மாதிரி சேர்த்து கொஞ்சம் இருக்கிற உரங்கள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அதோடு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சகிரிச்சோறுன்னு சொல்லக்கூடிய தேங்காய் நார் இருக்குது பார்த்திங்களா, அதோட கொக்கோ பீட்டு அதுவும் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மண் வந்து நான் எப்படிப்பட்ட மண்ணுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. அந்த மண் வந்து ரொம்ப கட்டி ஆயிருதுங்க ஹார்டாக. அப்போ வந்து கொஞ்சம் மண்ணை வந்து பொல பொலன்னு கொடுக்குறதுக்கு தான். இது பாருங்கள், நமக்கு அந்த ரோடு சைட்லேருந்து மழை வரும்போது இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆயிரும்னு சொன்னேன் இல்லையா. அப்போ மண்ணும் மணலும் எல்லாம் அரைச்சிக்கிட்டு வரும். அப்போ இந்த மண்ணை தான் நாங்கள் இப்போதைக்கு பயன்படுத்துகிறோம். அது என்ன ஆகுனா கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் ரொம்ப வந்து ஹார்டாகி போகுது. அதனால தான் நான் வந்து கொக்கோ பீட் சேர்த்துருக்கேன். நல்ல மண்ணாக இருந்துச்சுன்னா கொக்கோ பீட் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மாதிரி சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லது, தண்ணி தேங்கி நிற்கிறதுக்கெல்லாம். ஆனால் அது இல்லாமையும் செய்யலாம். நான் இதனால தான் அதை வந்து நான் பயன்படுத்தியிருக்கிறேன். மண் நல்லா அங்கே எல்லாத்தையும் அள்ளி நாங்கள் போட்டுட்டோங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி உள்ள ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இது எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி போட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு வாரம் விட்டாச்சு. அவ்வளோதான் எங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். அப்போ எல்லா உரங்களையும் இதை கொட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த இடையில நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தேங்காய் நார், இதுக்கு பாருங்கள் சைடில் ஓட்டை இருக்குது, ஒவ்வொரு தடவை நடுவுலையும் ஓட்டை இருக்கும். ஓட்டை அதிலே ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நான் வந்து காஞ்ச இலைகள்லாம் வந்து கொஞ்சம் நனைஞ்ச மாதிரியும் இருக்குது, கொஞ்சம் பாக்கியெல்லாம் வந்து நாங்கள் உரங்கள் இதுக்கெல்லாம் போட்டுட்டோம். அதனால் வந்து காஞ்ச இலைகள்லாம் அவ்வளோதான் இல்லை. அதனால் சரி இதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நான் போட்டிருக்கேன். தேங்காய் நார் இருக்குல்ல, அதை கொஞ்சம் அடியில் கொடுத்துருக்கேன். நான் காஞ்ச இலைகள் இருந்தால் அது தாங்க கண்டிப்பாக போடுவேன். அது மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
எல்லாத்தையும் நான் இது மாதிரி நிறச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் இந்த சட்டியெல்லாம் கொஞ்சம் வெயில் இருக்கும். மற்ற இடமெல்லாம் பாக்குங்கிறதுனால நிழலாக இருக்கும் இல்லையா. நம்ம காய்கறி எதுவும் வைக்கணும் இல்லை பூ செடி எதுவும் வைக்கணும்னாலுமே நமக்கு நல்ல வெயில் இருந்தால் தான் அது வந்து பூ பூக்கும். இல்லைன்னா சும்மா செடி தான் வளரும் ஒழிய பூ பூக்கவே பூக்காது. அதனால் நம்ம இந்த மாதிரி வளர்க்குறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெயில் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த இடத்துல கொஞ்சம் வெயில் வரும், இருந்தாலும் பார்ப்போம் வேறு இடத்துல நல்ல வெயில் எங்கேயாச்சும் கண்ணுக்கு தென்பட்டுச்சுன்னா அங்கே நம்ம மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இந்த இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இடத்த ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயும் சின்ன சின்ன வேலைகளும் நானும் அங்கிட்ட இங்கிட்ட எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம்.
இதை மறந்துட்டோங்க.
அதுக்கப்புறம் இதை மறந்துட்டோங்க. இது வந்து அவங்க கொடுத்த அந்த ஒரு சாக்கு போட்டாச்சு, ஒரு சாக்கு அங்கனே இருந்து போச்சு. சரி அதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். அப்போ ஹஸ்பண்டு சொன்னாங்க, இது நல்லா இருக்குது, இந்த ஒரு சாக்கு வந்து ஒரு 5 சட்டிக்கு நிறைக்கிற மாதிரி இருக்கும், ஆமாம் இதை வந்து தனியாகவே நிறைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அதோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பாக்கி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டோம். அப்போ இதில் வந்து எல்லாத்தையும் நிறைக்க ஆரம்பித்தாச்சு. அப்புறம் இங்கேருந்து நிறைச்சோன்னா நமக்கு தூக்கி தூக்கி கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி சட்டியெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம எங்கே நம்ம செட் பண்ணுறோமோ அங்கே செட் பண்ணி வச்சுட்டு நம்மக்கிட்ட கூடை இருக்கு இல்லையா, அந்த வட்டின்னு சொல்கிறது, அந்த கூடையில் வந்து நம்ம 2 பேரும் சேர்ந்து தூக்கி தூக்கி கொண்டு போய் அங்கே ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அது அங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. இது பாருங்கள், நடுவில் ஹோல்ஸ் இருக்குது நான் சொன்னேன் இல்லையா, இப்படியும் இருக்கும். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா சைட்லேயும் இருக்கும். சில இதில் வந்து மண் வந்து அடைஞ்ச மாதிரி இருக்கும். அது லேசாக கம்பு கம்பு வச்சு இப்படி அந்த ஹோல்ஸு தெரிகிற மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. தண்ணி போகணும் கண்டிப்பாக. நான் வந்து பிகினர்ஸுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன், இல்லைன்னா மற்றவங்களுக்குலாம் இது தெரியும். நல்ல சூப்பர் கலவை சரி ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் இப்போ செட் பண்ணியிருக்கோம். நல்ல இடையில மழை பெய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஆனால் பார்ப்போம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரொம்ப நாளாக நான் வந்து இந்த அது என்னப்பா செடி, முல்லை எறும்புன்னு சொல்லக்கூடிய இந்த செடி வந்து நான் வாங்கியாந்து இதில் வச்சது அப்படியே இதுலேயே இருக்குங்க. நானும் மாற்றி நடணும் நடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். வச்சிருந்தோம்னா பூவெல்லாம் பூத்துருக்கும். அந்தந்த சமயத்தில் அதை அதை நம்ம கரெக்டாக செஞ்சால் தான் அது வேலையை அது பார்க்கும். நம்ம வந்து நம்ம வேலையே பிஸியாக இருந்ததுனால இது இப்படி போயிடுச்சு. சரி, இது அதில் பார்த்திங்கன்னா வேறு இந்த பசலைக்கீரையோட செடியெல்லாம் பெருசாக வளர்ந்து காடு மாதிரி ஆயிடுச்சு. அதான் அவ்வளோ ஹார்டாக இருந்தது. மெல்ல எடுக்கணும். நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே எடுக்கிறதுனால அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரிலாம் போட்டு ஆட்டியெல்லாம் எடுக்கக்கூடாது, ஸ்மூத்தாக எடுக்கணுங்க. அது பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன் ஏற்கனவே, அதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. அதை அழகாக வச்சாச்சு. மண்ணுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் அந்த தேவையில்லாமல் காஞ்சி போனது, ஒரு மாதிரி இருக்கிறது, பட்டி போனது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததில் 1 2 நல்ல கிளை மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் சும்மா குத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அந்த மண்ணிலே குத்தி வச்சுருக்கேன், வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லா பூக்கக்கூடியதுங்க முல்லை அரும்பு. முல்லை அரும்பு வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இது மாதிரி தான் இருக்கும். அது எப்படிப்பா சந்தன முல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். முல்லை அரும்பு வேறு, முல்லைப்பூ வேறு, அது ரெண்டுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
வந்து அவங்க அரும்பு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அரும்புன்னு சொல்லி தான் இது எனக்கு கொடுத்தாங்க. நான் ஆடி ஒரு பதிவு கொடுத்துருப்பேன். அப்புறம் அதெல்லாத்தையும் வந்து செட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு 2-3 செடி மட்டும் இங்கே நட்டேன். அது எல்லா பதிவும் நான் எடுக்கலை. ஏன்னா எங்களுக்கு காம்பவுண்டு வேறு வேறு கட்ட வருவாங்க. அந்த இடத்துலலாம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. எங்கள்கிட்ட காம்பவுண்ட் சுவர் வந்து சாஞ்சி போச்சு. நான் அதை அடுத்தடுத்த பதிவுகளில் காட்டுறேன். அப்போ அதில் கொஞ்சம் வேலை இருக்கிறனால அங்கே சைடில் உள்ள மரங்கள்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு இதை இதோடு ஸ்டாப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான வேலை என்னென்னா, இதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சோம். என்னென்னா, இது வந்து பஞ்சாயத்தில் கொடுத்த உரங்கள் தென்னை மரத்துக்கும் பாக்கு மரத்துக்கும் ஏற்கனவே நம்ம வந்து ஃபார்ம் ஃபுல் பண்ணி 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த சட்டி கொடுக்கும்போதே தான் அந்த மொத்தமாக என்ன எல்லாத்துக்கும் வந்து அவங்க வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆதார கார்டு, பேங்க் பாஸ்புக்கு எல்லாமே கொடுத்து காப்பி எடுத்து வச்சு அதை நம்ம வந்து டேக்ஸ் அடிச்சிருப்போம் இல்லையா வீட்டுக்கு அந்த இடத்துக்கெல்லாம், அதோட காப்பி எல்லாமே வந்து அதோட சேர்த்து நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தது தான். அப்போ பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு கிடச்சிருந்துச்சு. அது இப்போ தான் இந்த தடவை இப்போ தான் எங்களுக்கு டைம் இருந்துச்சு போடுறதுக்கு. அப்போ இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2-3 உரம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாம் தென்னை மரத்துக்கு, நான் வந்து பாக்கு மரத்துக்கு அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோம். அப்போது ஆள் வச்சு இந்த தடவை எதுவும் செய்யலை. ஏன்னா வந்து ரொம்ப கையில் நஷ்டம் வருதுங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு முதல் வரமாட்டேங்குது. அதனால் நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஆனால் சுற்றி இந்த இதெல்லாம் கொத்தி விடுவோம் இல்லையா, அப்போ நான் வந்து ஆள் நாங்கள் பிடிச்சிக்கிறது. இந்த தடவை போன தடவை தானே எல்லாம் கொத்தி நம்ம அந்த தூரெல்லாம் க்ளீன் பண்ணோம். அதனால் என்னோடய ஹஸ்பண்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைம் இருக்கும்போது காலையில் அது அப்படியே சுற்றி சுற்றி எல்லாத்தையும் பார்க்கக்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அதனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உரங்கள் மட்டும் இப்படி சுற்றி கொடுக்க போகிறோம். ரொம்ப கிட்ட போடக்கூடாதான், கொஞ்சம் சுற்றி எட்டி தான் போடணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் போட போகிறேன். ஏன்னா இருக்கிறதே எல்லாத்துக்கும் கலந்து போடலாம் அப்படின்னு அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க இல்லையா, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நான் பக்கெட்டில் எடுத்து எடுத்து எல்லாத்துக்கும் ஈக்குவலாக போடுற மாதிரி அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டேன். போட்டுட்டு தண்ணி விட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை வேலை. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் எங்களுக்கு எப்போவுமே பிஸியாக தான் இருக்கும், ரொம்ப பிஸியாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் அந்த பக்கம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வேலை பார்த்தோங்க. அதெல்லாத்தையும் வீடியோ எடுக்கலை. கடகடன்னு நான் உரத்தை போட்டுட்டு அந்த வேலை, அதுக்கப்புறம் மண் சட்டி நிறச்சோம் இல்லையா, நிறச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு வேலைகளை பார்க்க போயாச்சு. அதெல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியலைங்க. அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதோட செடிகள்லாம் கொஞ்சம் நடணும். நல்ல வெயில் அங்கனே இருந்துச்சுன்னா அங்கனே வச்சிருவேன், இல்லைன்னா கொஞ்சம் வேறு சைடு தான் கொண்டாந்து வைக்கணும். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.